அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி. இன்று சூரிய உதயம் அதிகாலை ஆறு மணி மூன்று நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பிரதமை திதி. அதற்கு பிறகு திவிதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு வரை சித்திரை நட்சத்திரம். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதுமே சித்த யோகம். நாம யோகம் இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் ஐந்திரம். அதற்கு பிறகு வைத்திருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் பவகர்ணம். அதற்கு பிறகு மாலை மூன்று மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பாலவ கர்ணம். அதற்கு பிறகு கௌளவ கர்ணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் மதியம் வந்து பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சூரியன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை புதன் ஓரை, மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சந்திரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை குரு ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் ஏழு மணி காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து காலையில் ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. மேற்கு திசைக்கு வந்து நீங்கள் போகிறவங்க அந்த கா நல்ல காரியத்துக்காகவும் அல்லது யாத்திரை பண்ண போகிறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களோட வேலைகள் போகிற வேலைகள் வந்து கவனமாக நல்லபடியாக நடக்கும். சந்திராஷ்டம நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாயந்தரம் வரைக்குமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் இருக்குது.
அதுக்கப்புறம் தான் உத்திராட்டாதிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த ரெண்டு ஸ்பூன் தயிரை சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறது உங்களுக்கு சந்திராஷ்டமத்துலேருந்து உங்களை வந்து காப்பாற்றிக்க முடியும். வீணான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சந்திரன் வழிபாடு மூன்றாம் பிறையினால் நமக்கு அந்த மூன்றாம் பிறை வளர்பிறை செய்தனால நமக்கு அந்த சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து துர்கா பூஜை இப்போ வந்து நவராத்திரி போய்கிட்டு இருக்கனால துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறதும் நமக்கு அதீத லாபத்தை வந்து கொடுக்கும். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நல்ல ந இது காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா, பூஜைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்களை வந்து மந்திரம் சொல்லி பூஜை செய்கிறதுக்கும் மந்திரத்தை வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. நோயாளிகளுக்கு வந்து மருந்து சாப்பிட்றதுக்கும் வந்து நல்ல நாளாக இருக்குது. வழக்கு பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே போல் கிணறு வெட்ட, குளங்களை தூர்வாடுறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல வே நாளாக வந்து இருக்குது. இன்றைக்கி அனைவருக்கும் வந்து இந்த நல்ல நல்ல நாளாக அனைவருக்கும் நல்லா இருக்கட்டும் இந்த நாள் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.